Hi all dear cricket lovers, warm welcome to all. Kovai DMK 1,75,000ஓட second quarter final match யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா small boys versus GNCC Sathyamangalam, Coimbatore versus சத்தியமங்கலம்னு சொல்லலாம். இதில் வந்து GNCC Sathyamangalam toss on பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்மால் பாய்ஸ் வந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்டில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் பிரபு இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் கண்ணன் இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பவுலர் திலீப் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் சேம் ஃபார்மேட் தான். 8 over match, 4 fielders inside the circle இருக்கணும். Let's dive into the match. Here we go, first ball of the match. Well played. இங்கே நீட்டாக ஸ்கொயர் லெக் திசையில் ஒரு சிங்கிளான்னு பார்த்தா 2 ரன் ஓடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே 2 ரனோட இந்த இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க small boys. Ball number 2, good ball. நல்ல நீள அகலத்தில் வந்த பாலை டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாற்றுறாரு பேட்ஸ்மேன் பிரபு. இப்போ நான் ஸ்ட்ரைக் இந்த பேட்ஸ்மேன் கண்ணன் ஸ்ட்ரைக்கனுக்கு வந்திருக்காரு. பால் நம்பர் 4. நல்ல திருகல் வந்து இங்கே ஒரு லெக் கட் வேரியேஷன் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே தொடர்ந்து 2 பால் டாட் பால் போட்டிருக்காரு. போன ball wide, again reball, good ball. இங்கே ஸ்லோ ரன் எடுத்துகிட்டு வந்து பேட்ஸ்மேனை டிசீவ் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து 3 பால் டாட் பாலாக போட்டிருக்காரு. பேட்ஸ்மேனுக்கு தொடர்ந்து பேட்டில் ஆட விடாமல் பவுல் பண்ணிட்டு இருக்காங்க GNCC Sathyamangalam. Last ball of the first over, good shot. இந்த பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு நேருக்கு நேராக. Chance for maximum. இந்த இன்னிங்ஸில் வர ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் கண்ணன் பேட்லேருந்து வந்திருக்கு. தொடர்ந்து 3 பால் டாட் பால் போட்டிருந்தாலும் நாலாவது பால்ல அவருக்கு தேவையான ரன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இங்கே முதல் ஓவர் முடிவில் ஸ்மால் பாய்ஸ் 10 ரனுக்கு எந்த விக்கெட்டும் லாஸ் பண்ணல. ரெண்டாவது ஓவர் போட்ட பாலர் கோகுல் வந்திருக்காரு. Right hand bowler over the விக்கெட்லேருந்து Gokul to Prabhu. Ball number 1, good shot. விட்டு தட்டு கட்டுங்கிறதுல இங்கே 2 பவுன்ஸில் பவுண்டரி லைனை போயிட்டு இருந்துச்சு. நல்லா ஸ்டாப். இங்கே விக்கெட்டில் 2 ரன் ஓடி இருக்காங்க. 2 ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. Good stop. Ball number 2, நல்லா கட் ஷாட். அங்கே பாயிண்டில் ஃபீல்டர் நிற்க வச்சிருக்காங்க. இங்கே ஒரு சிங்கிள். பால் நம்பர் 3, நல்ல திருகல் வந்து இங்கே நீட்டாக ஒரு டிஃபென்ஸ் போய் பாயிண்டில் ஒரு சிங்கிளாக மாத்துறாரு batsman Kannan. Ball number 4, good shot. இங்கே கிரவுண்டோட ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காரு batsman Prabhu. Last 2, good shot. இங்கே நேருக்கு நேராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா ஸ்டாப். அங்கே இங்கே விக்கெட்டில் 2 ரன் ஓடி இருக்காங்க. 2 ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு அங்கே ஃபீல்டர். கீப்பர் அப் டூவில் போயிருக்காரு. Last ball of the second over, Good shot. Again நேருக்கு நேராக லாங் ஆஃபில் ஒரு சிங்கிள். இங்கே ரெண்டு ஓவர் முடிவில் small boys 18 for no loss ஆடி இருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு 9 ரன் பெர் ஓவராக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஸ்மால் பாய்ஸ். இங்கே தேர்ட் ஓவர் போட்ட பால் சிவா வந்திருக்காரு. Right arm bowler over the விக்கெட்லேருந்து சிவா. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பாலே மேட்டுக்கு வெளியே போட்டதுனால நோ பால் சிங்கிள் வந்திருக்கு. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். இங்கே லெக் பை கொடுத்துருக்காங்க. இந்த பால் எந்த ரன்னும் வராது. பால் நம்பர் 2. இங்கே லோயர் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. கேட்சான்னு பார்த்தா நோமன்ஸ் லேண்டில் விழுந்திருக்கு. இங்கே ஒன் பிச்சில் தான் ஃபீல்டு கையால் எடுக்க முடியுது. இந்த பால் ஒரு சிங்கிள். பால் நம்பர் 3. அகைன் லோயர் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. மிட் விக்கெட்டில் ஒரு சிங்கிளாக மாற்றிருக்காரு பிரபு. பால் நம்பர் 4. இங்கே பேட்டில் ஒரு சின்ன நிக்கு இருந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே ஒரு single. Last ball of the third over. Again lower full toss எடுத்திருக்காரு. உங்கள் ஒயரில் பட்டிருக்கு, ஆனால் வெளியே போயிருக்கு. இங்கே ஒரு மேக்ஸிமம். இந்த இன்னிங்ஸில் வர ரெண்டாவது மேக்ஸிமம் பிரபு கிளியர் பண்ணுறாரு. இந்த சிக்ஸோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over 28 for no loss ஆடி இருக்காங்க ஸ்மால் பாய்ஸ். இங்கே நாலாவது ஓவர் போட்ட செட்டிப்பட்டி சிவா வந்திருக்காரு. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பாலு இங்கே நேருக்கு நேர் வச்சிருக்காரு. இங்கே கேட்சை ட்ராப் பண்ணிட்டாங்க. இங்கே ஒரு சிங்கிள். ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க கண்ணனுக்கு. அது பெரிய இன்னிங்ஸாக மாற்ற வரான்னு பார்க்கலாம். பால் நம்பர் 3. நல்லா கட் ஷாட். இங்கே கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு பவுண்ட்ரி. பிரபு அவர் கிளியர் பண்ணுற ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி. 4 ரன் ஆட் பண்ணுறாரு. ஸ்கோர் போர்டை மெல்ல மெல்லமாக ஏற்றிட்டு இருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனும். பால் நம்பர் 4. Good shot. இங்கே ரிவர்ஸை திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு. கேப்பில் போயிருமான்னு பார்த்தா பால் அங்கே ஸ்லோ ஆயிடுச்சு. இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும்தான் ஓடி இருக்காங்க. Ball number 5. Good shot. தெளிவான கனெக்ஷன். இங்கே மேக்ஸிமம் கண்ணன் அவர் கிளியர் பண்ணுற ரெண்டாவது maximum. Last ball of the fourth over. இங்கே ஸ்லோயர் ஒன்றா எடுத்துகிட்டு வந்தார். கேப்பில் போயிட்டுருக்கு. அங்கே நல்ல ஃபீல்டிங். இங்கே விக்கெட்டில் ரெண்டு ரெண்டு ரன் ஓடிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு ரனோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 4 ஓவர் முடிவில் ஸ்மால் பாய்ஸ் 42 ரன்னுக்கு எந்த விக்கெட்டும் லாஸ் பண்ணாமல் சூப்பராக பில்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஓவருக்கு 10 ரன் ரன் ரேட்டில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே அஞ்சாவது ஓவர் போட்ட பால் காத்தி வந்திருக்காரு. First one. First ball no ball signal வந்திருக்கு. இங்கே கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு பவுண்டரி. பிரபு அவர் கிளியர் பண்ணுற ரெண்டாவது boundary. Last ball Greece no ball போட்டுருந்தாங்க. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போகுது. இந்த பால் நல்ல கம்பேக் ஃப்ரம் பவுலர். இங்கே ஒரு single. Ball number 3. Again no ball signal வந்திருக்கு. இந்த ஓவரில் வர மூணாவது நோ பால், கிரீஸ் நோ பால் நினைக்கிறேன். இங்கே நேருக்கு நேராக ஒரு சிங்கிள். பால் நம்பர் 4.
அகைன் நோ பால் சிக்னல் வந்திருக்கு. இந்த ஓவரில் வர நாலாவது நோ பால். நல்ல ஸ்டாப். இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். இந்த ஓவரில் 5 எக்ஸ்ட்ராஸில் மட்டுமே ரன் வந்திருக்கு. அதில் 4 நோ பால், ஒரு ஒயிட் அடங்கும். இங்கே 5 ஓவர் முடிஞ்சிருக்கு. 5 ஓவருக்கு 54 ரனுக்கு எந்த விக்கெட்டும் லாஸ் பண்ணாமல் ரெண்டு பேட்ஸ்மேனும் நல்லா ரன்ஸை சேகரிக்கிறாங்க. இங்கே கண்ணன் 22 ரன்னோட ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. பிரபு 25 ரன்னோட ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. இனி இவங்க ஹிட்டிங் மூடுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பேக் எண்டுக்கு நிறைய விக்கெட்ஸ் இருக்குது. பெரிய ஷாட்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 100 ரன் வரைக்கும் ஸ்கோர் எடுத்துகிட்டு போக முடியும். அது பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். ஸ்மால் பாய் ஆறாவது ஓவர் போட போகிற திலீப் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர், பால் நம்பர் 1. நல்ல புல் ஷாட். இங்கே மிட் விக்கெட்டில் ஒரு சிங்கிள். பால் நம்பர் 2. இந்த தடவை மாட்டிட்டாருன்னு நினைக்கிறேன். டாப் எஜ்ஜில் போயிட்டுருக்கு. Good taken. இங்கே காட்டன் பால் மூலிமா ஃபஸ்ட்டு விக்கெட் எடுக்கிறாங்க GNCC. ஃபஸ்ட்டு பிரேக் த்ரூ கொடுக்குற பவுலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திலீப். இங்கே கண்ணன் 21 பாலுக்கு 22 ரன் ஆடிந்தார். 2 மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருந்தார். அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. மோகன் பிரசாந்த் வந்திருக்கார் ஸ்ட்ரைக் இருக்கு. இங்கே எஜ்ஜில் போயிட்டுருக்கு. Good stop. இங்கே ஒரு சிங்கிளான்னு பார்த்தா அங்கே நல்ல எஃபர்ட்டுங்க அந்த பாலை தடுக்கிறதுக்கு. நல்லா பேக்கப்புக்கு வந்தார் பாலர் திலீப். இங்கே 2 ரன் ஓடி இருக்காங்க விக்கெட்டில். Ball number 5. Good shot. ஸ்லாட்டில் விழுந்த பால் நேருக்கு நேரம் மட்டார்னு ஒரு முட்டு. இங்கே ஒரு மேக்ஸிமம். இங்கே நியூ பேட்ஸ்மேன் வந்தோடனே அவர் ஃபேஸ் பண்ண ரெண்டாவது பாலை மேக்ஸிமமாக கிளியர் பண்ணியிருக்காரு. Good shot. Last ball of the 6th over. அங்கே நல்லா ஸ்லோயரான திருகல் பந்தாக எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பிட்டன். இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the 6th over 63 for 1 ஆடி இருக்காங்க ஸ்மால் பாய்ஸ். ஓவருக்கு 10 ரன் ரேட்டில் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ஏழாவது ஓவர் போட பாலர் கோகுல் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது over, ball number 1, Gokul to Prabhu. Good shot. இங்கே இன்சைட் அவுட் மாதிரி அடிச்சிருக்காரு. அந்த ஷாட்டுக்கு அந்த ரிசல்ட் கிடச்சிருக்கு. இங்கே ஒரு பவுண்டரி. பிரபு அவர் கிளியர் பண்ணுற மூணாவது பவுண்டரி. பால் நம்பர் 2. அங்கே டவுன் the ground போய் விளாசிருக்காரு. மேக்ஸிமம் கடைசி 2 பால் ஒரு 4 ஒரு 6ன்னு 10 ரன் எடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த ஓவரை ஃபர்ஸ்ட் 2 பால் பவுலர் மேலே ப்ரெஷரை போட்டிருக்காரு batsman Prabhu. Ball number 3. Good shot. நல்ல பிளேஸ். இங்கே கையிலே மாட்டிட்டாரு. இங்கே ஒரு 6 அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு. நல்ல ஸ்வீட் ரிவெஞ்சுனே சொல்லலாம். இங்கே பிரபு 19 பாலுக்கு 36 ரன் ஆடிருக்காரு. 3 பவுண்டரி, 2 மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருக்காரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. லாஸ்ட் பால் கரெக்டாக ஃபீல்ட் செட் பண்ணி அந்த விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் கோகுல். அந்த 2 விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் கார்த்தி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். இங்கே ஃபுல் ஷாட் நல்லா மடக்கி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. இங்கே ஒரு பவுண்டரி. கார்த்தி அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட அவரோட இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாரு. லாஸ்ட் 2.
இங்கே ஒரு quick single. Last ball of the seventh over. Good shot. இங்கே கவுக்கான ரீஜனில் ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கிளியர் ஆயிருக்கு. இந்த பவுண்டரியோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the seventh over 82 for 2 ஆடி இருக்காங்க. ஓவருக்கு 11 ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பாலர் சிவா வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது over. Ball number 1 Siva to Karthi. போன பால் வைடு, அகைன் ரீபால். இங்கே லோயர் ஃபுல் டாஸாக எடுத்து கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு பவுண்ட்ரி. இங்கே கார்த்தி அவர் கிளியர் பண்ணுற ரெண்டாவது boundary. Ball number 2. Good shot. தெளிவான கனெக்ஷன். இங்கே வானுயரம் சென்ற பந்து 6, பெரிய 6 எடுத்துகிட்டு வராரு பேட்ஸ்மேன் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ரெண்டு பால்லேயே ஒரு 4 ஒரு 6ன்னு 10 ரன் எடுத்து வந்திருக்காரு. பவுலர் மேலே ப்ரெஷரை போட்டிருக்காரு கார்த்தி. பால் நம்பர் 3. அங்கே க்ளீன் போல்டு. ஒரு ஸ்வீட் ரிவெஞ்சுன்னு சொல்லலாம். அவங்க சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் சிவா. இங்கே கார்த்தி 5 பாலில் 15 ரன் ஆடிருக்காரு. 2 பவுண்டரி ஒரு மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருந்தாரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. அந்த விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் கோகுல் வந்திருக்காரு. குட் ஷாட். இங்கே நேருக்கு நேராக கிளியர் பண்ணியிருக்காரான்னு பார்த்தா கிளியர் பண்ணியிருக்காருங்க. இங்கே மேக்ஸிமம் நினைக்கிறேன். லாஸ்ட் 2 ஷார்ட்டில் மிஸ்கனெக்ஷன். இங்கே விக்கெட்டில் 2 ரனுக்காக அட்டம். இங்கே 2 ரன் ஓடி இருக்காங்க. இந்த 2 ரனோட டீம் ஸ்கோர் 100 அப் ஆகிறாங்க. Last ball of the innings. First இன்னிங்ஸே இங்கே மேக்ஸிமம் தெளிவான கனெக்ஷன். இந்த சிக்ஸோட இந்த இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. சிக்ஸோட முடிக்கிறாரு. நியூ பேட்ஸ்மேன் கோகுல் வந்தோடனே 3 பால்ல 14 ரன் ஆடி இருக்காரு. இந்த சிக்ஸோட டீம் ஸ்கோர் 107 ரன்னுக்கு 3 விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் ஸ்மால் பாய்ஸ் 108 ரன் வந்து GNCC சத்தியமங்கலம்க்கு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த குவார்டர் ஃபைனல் பேட்டில் ஃபர்ஸ்ட் 100 அடிச்ச டீம் ஸ்மால் பாய்ஸ் கோவை புதூரா இருக்காங்க. Stay tuned for second innings. Great to be back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸ்ல 108 ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்ல 2 பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் நாகராஜ் இருப்பாரு, நான் ஸ்ட்ரைக்கில் ரங்கசாமி இருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பாலர் மணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. 48 பாலுக்கு 108 ரன் ஆடணும். ரெண்டு டீம் எந்த அளவுக்கு எடுத்துட்டு போறாங்கன்னு பார்க்கலாம். First one Mani to Nagaraj. இங்கே நல்லா ஃபேஸியாக எடுத்துகிட்டு வந்தார். இங்கே ஃபர்ஸ்ட் பாலே டாட். பால் நம்பர் 2 ஷார்ட்டில் மிஸ்கனெக்ஷன். இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. இங்கே ஒரு சிங்கிள். நான் ஸ்ட்ரைக்கில் இந்த பேட்ஸ்மேன் ரங்கசாமி ஸ்ட்ரைக்குக்கு வந்திருக்காரு. பால் நம்பர் 3 ஷார்ட். இங்கே ஒரு குயிக் சிங்கிள். அங்கே ஓவர் த்ரோனால இன்னொரு ரன் எக்ஸ்ட்ரா ஓடுறாங்க. ஒரு ரன் போக வேண்டிய இடத்துல இன்னொரு ரன் எக்ஸ்ட்ரா அவங்களே கொடுக்குறாங்க. இங்கே 2 ரன் ஆட் ஆகுது இந்த பாலில். பால் நம்பர் 5.
இங்கே ஒரு நல்ல ஃப்ளிக். கவுக்கனா ரீஜனில் ஒரு சிங்கிள் ஆடுறாங்க. போன பால் வைடு, அகைன் ஃப்ரீ பால். அங்கே லோயர் ஃபுல் டாஸ் எடுத்துருக்காரு. நல்ல ஃபீல்டிங் அங்கே. இங்கே ஒரு சிங்கிள். இங்கே முதல் ஓவர் முடிவில் GNCC 6 for no loss ஆடிருக்காங்க. First இன்னிங்ஸில் ஸ்மால் பாய்ஸ் 11 ரன் ஆடிருந்தாங்க. இவங்க அவங்கள விட 5 ரன் கம்மியாக இருக்காங்க. வரப்போகிற ஓவர்ஸில் ஆச்சு ஓவருக்கு 10 ரன் ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு வந்தால் மட்டுமே கடைசி வரைக்கும் இந்த மேட்ச் எடுத்துகிட்டு போக முடியும். அதை பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். ரெண்டாவது ஓவர் போட பாலர் கண்ணன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஷார்ட்டில் மிஸ் கனெக்ஷன். நோ மேன்ஸ் இருந்து வந்திருக்கு. இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும்தான் ஓடி இருக்காங்க. பால் நம்பர் 2, குட் பால். பேட்ஸ்மேனுக்கு வித்தே கொடுக்காம போட்டார். இங்கே ஒரு quick single. Ball number 3, good shot. தெளிவான கனெக்ஷன். இங்கே மேக்ஸிமம் இந்த இன்னிங்ஸில் வர ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் நாகராஜ் பேட்லேருந்து வந்திருக்கு. பால் நம்பர் 4, அகைன் ஒரு கேட்சுக்கான வாய்ப்பு. அங்கே நோமன்ஸ் வந்திருக்கு. ஒன் பவுன்ஸில் தான் ஃபீல்டர் கையில் எடுக்க முடியுது. இங்கே 2 runs. Last 2, edge run gone. இங்கே 6 அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு bowler Kannan. First break through கொடுக்காரு. இங்கே நாகராஜ் 7 பாலுக்கு 11 ரன் ஆடிந்தார். அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. ஆஃப்டர் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கிங் நியூ பேட்ஸ்மேன் செல்வா வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலு ஒரு பெரிய ஷாட்டுக்கான அட்டம். குட் டேக்கன். இங்கே பேக் டு பேக் 2 விக்கெட்ஸை எடுத்து கொடுத்துருக்காரு பவுலர் கண்ணன். இந்த ஓவரில் ஒரு 6 போயிருந்தாலும் அதுக்கப்புறமே நல்லா கம்பேக்னு சொல்லலாம். 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. இந்த விக்கெட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the second over GNCC 16 for 2 ஆடி இருக்காங்க. இங்கே மூணாவது ஓவர் போட பால் மணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் இங்கே ஒன் பிச்சில் பம்ப் ஆகி பவுண்ட்ரி போயிருக்கு. ஃபீல்டர் முன்னாடியே வந்துட்டாரு கேட்ச் பிடிக்க, அதனால பம்ப் ஆகி பவுண்ட்ரி போயிடுச்சு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு பேட்ஸ்மேன் ரங்கசாமி. பால் நம்பர் 4, ஷார்ட்டில் மிஸ் கனெக்ஷன். பவுலரை டேக் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து 3 பால் டாட் பால் போட்டிருக்காரு. லாஸ்ட் 2, ஷார்ட்டில் மிஸ் கனெக்ஷன். சான்ஸ் ஃபார் நல்ல ஃபீல்டிங். இங்கே ஒரு சிங்கிள். அவுட் ஆஃப் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் திலீப் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே ஸ்வீப் ஷாட் கேட்சுக்காக ட்ரை பண்ணி பாலை விட்டுட்டார். இங்கே ஒரு பவுண்ட்ரி. இந்த ஓவரில் ஃபஸ்ட்டு பாலும் பவுண்ட்ரி, கடைசி பாலும் பவுண்ட்ரின்னு சொல்லி முடிக்கிறாங்க. At the end of the third over 25 for 2 ஆடி இருக்காங்க GNCC Sathyamangalam. நாலாவது ஓவர் போட பால் மோகன் பிரசாத் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஷார்ட்டில் miss connection, single. Ball number 3, again வலிச்சு அடிச்சாரு. இந்த முறை வெளியே கிளியர் பண்ணியிருக்காரு திலீப். அவர் கிளியர் பண்ணுற ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம்.
பால் நம்பர் 5 ஷார்ட்டில் மிஸ் கனெக்ஷன். இங்கே நேருக்கு நேராக ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. Last ball of the fourth over. Short, ஆனால் நோமன்ஸ் லைனில் தான் விழுகும். இங்கே 2 பவுன்ஸில் ஃபீல்டர் கையில் எடுத்திருக்காரு. இங்கே 2 ரன்ஸ். இந்த 2 ரன்னோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 4 ஓவர் முடிஞ்சு ஸ்கோர் 35 ரனுக்கு 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. கரண்ட் ரன் ரேட் 8ல் இருக்குது. ரெக்வயர்ட் ரன் ரேட் 18 இருக்குது. ஓவருக்கு 18 ரன் எடுத்துகிட்டு வந்தால் மட்டுமே மேட்ச் அவங்களால வின் பண்ண முடியாது. பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். இங்கே அஞ்சாவது ஓவர் போட பால் தேவா இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட். இங்கே ரிவர்ஸை திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு. இங்கே பவுண்ட்ரி. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரி அடிச்சு பாலர் மேலே ப்ரெஷரை போட்டிருக்காரு பேட்ஸ்மேன் திலீப். அவர் கிளியர் பண்ணுற ரெண்டாவது பவுண்ட்ரி. பால் நம்பர் 2 இந்த முறை மாட்டிட்டாருன்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் ஐசான் அந்த பால் இருந்து டேக் பண்ணியிருக்காரு. இங்கே ஃபார்மில் இருக்கிற பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்திருக்காங்க ஸ்மால் பாய்ஸ். திலீப் 7 பாலில் 15 ரன் ஆடினார். 2 பவுண்டரி ஒரு மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருந்தாரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவு பெறுது. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் வெங்கடேஷ் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஒரு எட்ஜில் போயிட்டுருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். போன பால் வைடு, அகைன் 3 பால். இங்கே ஒரு நல்ல ஃப்ளிக், ஒன் பிச்சில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு single. Last ball of the fifth over. அங்கே ஃபேஸ் எடுத்துட்டு இருந்த தொடர்ந்து 2 பால் டாட் பால் போட்டிருக்காரு. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 5 ஓவர் முடிவில் GNCC Sathyamangalam 42 ரன்னுக்கு 3 விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க. ஆறாவது ஓவர் போட பால் மோகன் பிரசாத் வந்திருந்தாரு. போட்ட ஃபர்ஸ்ட் பாலே தூக்கி வெளியே கடாசி இருக்காருன்னு நினைக்கிறேன். எஸ், மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் பாலே பவுலருக்கு வார்ம் welcome கொடுக்குறாரு பேட்ஸ்மேன் ரங்கசாமி. பால் நம்பர் 3 நல்ல பிளேஸ், சூப்பரான பிளேஸ்மெண்ட். இங்கே ஒரு கட் ஷாட்டில் ஒரு பவுண்ட்ரி. இங்கே ஃபஸ்ட்டு 3 பால்லேயே 10 ரன் எடுத்துகிட்டு வந்து இந்த ஓவரை எக்ஸ்பென்சிவாக மாத்துறாரு பேட்ஸ்மேன் ரங்கசாமி. பால் நம்பர் 4 அகைன் ஒரு நல்ல கட் ஷாட், சேம் ரீஜனில் டிக்டோ அப்படின்னு நடந்திருக்கு. இங்கே பேக் டு பேக் சேம் ரீஜனில் 2 பவுண்டரிஸை கிளியர் பண்ணுறாரு பேட்ஸ்மேன் ரங்கசாமி. 6 ஓவர் முடிஞ்சு ஸ்கோர் 56 ரனுக்கு 3 விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் 12 பாலுக்கு 52 ரன் ஆடணும். ஏழாவது ஓவர் போட போகிற தேவா வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே ஒரு நிக் இருந்துச்சு, நல்லா டேக்கன். தேவா அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. இங்கே வெங்கடேஷ் அவரோட விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்காரு. ஸ்ட்ரைக்கிங் நியூ பேட்ஸ்மேன் பிரசாந்த் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். இங்கே ஸ்லோயர் ஒன் போட்டிருக்காரு. இங்கே பாலர் கை கடிச்சிருக்காரு. இந்த ball dot. Ball number 3 good shot, chance for good taken. இங்கே ஃபீல்டர் கைக்கு அடிச்சிருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் வந்த உடனே அவரோட விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டுருக்காரு. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் சிவா வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் இங்கே ஸ்லோ ரன் போட்டு பேட்ஸ்மேனை டிசீவ் பண்ணியிருக்காரு. பீட்டன். இந்த ஓவர் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டு, அடுத்த பால் டாட்டு, அடுத்த பால் விக்கெட், அடுத்த பால் டாட்டுன்னு நடந்திருக்கு. இந்த பால் விக்கெட் எனக்கு பாலான்னு பார்த்தா நேருக்கு நேராக அடிச்சிருக்காரு. கேப்பை கிளியர் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு பவுண்ட்ரி. சிவா அவர் பேட்லேருந்து ஒரு பவுண்டரி பார்க்குறோம். 7 ஓவர் முடிஞ்சு ஸ்கோர் 60 ரனுக்கு 5 விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க GNCC Sathyamangalam. Ajith good shot, goes for maximum. Rangasamy our clear பண்ணுற ரெண்டாவது மேக்ஸிமம். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஸ்லாட்டில் வந்த பால் நேருக்கு நேராக ஒரு மேக்ஸிமம். தொடர்ந்து 2 பாலுக்கு 2 மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருக்காரு ரங்கசாமி. பால் நம்பர் 3 அகைன் ஸ்லாட்டில் விழுந்த பால் நேருக்கு நேராக அடிச்சிருக்காரு. Goes for maximum. Hat-trick மேக்ஸிமமாக clear பண்ணுறாரு பேட்ஸ்மேன் ரங்கசாமி. ஓப்பனிங் வந்த பேட்ஸ்மேன் விக்கெட்டே விடாமல் கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. அவங்க டீமில் ஒரு டீசெண்டான ஸ்கோர் வர்றதுக்கு அவர் முக்கிய பங்கு வகிக்கிறாரு. லாஸ்ட் 2 கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் பட்டு அவே போயிருக்கு. இங்கே ஒரு single. Last ball of the match, good shot, maximum. இந்த மேக்ஸிமமோட இந்த மேட்ச் கம்ப்ளீட் ஆகுது. 23 ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணி ஸ்மால் பாய்ஸ் செமிஃபைனலுக்குள்ளே என்ட்ரு ஆகிறாங்க ரெண்டாவது டீமாக. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இங்கே GNCC Sathyamangalam நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. பேட்டிங்கில் நிறைய டாட் பால்ஸ் ஆடிட்டாங்க. அதில் ரங்கசாமி மட்டும் 45 ரன் ஆடிந்தார். ஓப்பனிங் வந்த பேட்ஸ்மேன் கடைசி வரைக்கும் விக்கெட்டை விடாமல் 45 ரன் ஆடிந்தார். அவருக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். டஃப் லக்னே சொல்லலாம். ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸுக்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.